السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وابتغ فيما آتاك الله دار الآخرة ولا تنس نصيبك من الدنيا وأحسن كما أحسن الله إليك. وقال نبينا صلى الله عليه وسلم: من فارق الروح جسده وهو بريء من الخلاص وجبت له الجنة من الكبر والدين والغلول، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், பெரியோர்கள், இந்த புனிதம் நிறைந்த ஜும்மாவுடைய நன்னாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தனது ஒட்டுமொத்த அருளையும் நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. இறை இல்லமாம் கஅபத்துல்லாவையும் இறை தூதரின் பூங்காவனமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நனவிலும் மீண்டும் மீண்டும் கண்டுகளிக்கக்கூடிய பெரும்பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உன்னதமான வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து அதன் அடிப்படையில் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. இறுதி நேரத்திலே கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ வாழ்க்கையினுடைய வழிகாட்டுதலை நம் அவர்களுக்கு தந்திருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய மூல ஆதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள்தான் நம்முடைய ரோல் மாடல், முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய வாழ்க்கை வெற்றியில் அமைவதற்கு சில வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். பொதுவாக மனிதன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், நான் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அது வெற்றிகரமாக நடைபெற வேண்டும், அது வெற்றியிலேயே அது நடக்க வேண்டும் என்பதை மனிதன் விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக முன்னேற்றமான பாதையில் செல்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று விஷயம் உங்களிடத்தில் இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக சொர்க்கம் செல்வதற்கு அது தடையாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்று விஷயம் யாரிடத்தில் இருக்குகின்றதோ அதன் காரணமாக சொர்க்கம் செல்ல முடியாது, அந்த காரியங்களை சொர்க்கம் புகவிடாமல் தடுத்து விடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மன் ஃபாரக ரூஹு ஜஸதுஹு வஹுவ பரீஉம் மின் ஹலாஸ். ஒரு மனிதனுடைய உடல் ரூஹு தன்னுடைய உடலை விட்டும் உயிர் பிரிகின்றது. அந்த நேரத்திலே அந்த மனிதனிடத்தில் இந்த மூன்று விஷயங்கள் இருந்தது என்று சொன்னால் அவன் சொர்க்கம் செல்ல முடியாது முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த மூன்று விஷயங்களிலிருந்து அவர் ஒதுங்கி தன்னுடைய வாழ்க்கையை கழித்திருப்பாரேயானால் வஜபத்துலகுல் ஜன்னா, அவர் சொர்க்கம் செல்வது அவர் மீது கடமையாகிவிட்டது. அந்த மூன்று காரியங்கள் அவர் ஒதுங்கி இருந்ததின் காரணமாக அது அவரை சொர்க்கத்திலே நுழைத்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அதிலே முதலாவது நாம் தவிர்த்து இருக்கக்கூடிய குணங்கள் அல் கிபுர், பெருமை என்று சொல்லக்கூடிய குணம் நம்மிடத்திலே இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த பெருமையிலிருந்து நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யார் பெருமை இல்லாமல் வாழ்கின்றாரோ அவர் சொர்க்கவாசி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். பெருமைக்கு தமிழிலே சொல்வார்கள் ஆணவம், தலைக்கணம், இது போன்ற வார்த்தைகளை தமிழிலே சொல்வதுண்டு. பொதுவாக இந்த பெருமை அடிக்கக்கூடியவர்களுடைய செயல்பாடுகளை நாம் பார்க்கலாம். தன்னை பற்றி மட்டுமே பெருமையாக பேசிக்கொள்வார்கள், அல்லது மற்றவர்கள் பேசினால் தன்னை பற்றி பெருமையாக பேச வேண்டும் என்பதாக விரும்புவார்கள். இப்படிப்பட்டவர்கள்தான் பெருமைக்குரியவர்கள். இந்த பண்பு இருந்தது என்று சொன்னால் இது மிகப்பெரிய துர்க்குணம். இப்படிப்பட்ட குணத்தை பெற்றிருக்கக்கூடியவர்கள் சொர்க்கம் செல்ல முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகும் ஷைஅம் மதுகூரா, மனித சமூகமே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நினைவு கூறக்கூடிய பொருளாக நீங்கள் இருந்ததில்லை. நீங்கள் இந்த உலகத்திலே உருவாகுவதற்கு முன்பாக நீங்கள் யார் என்று இந்த உலகத்தில் பேசப்படவில்லை. உங்களுடைய வாழ்க்கை எப்படி ஆரம்பமானது, எதிலிருந்து ஆரம்பமானது, எதிலிருந்து நீங்கள் படைக்கப்பட்டீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று அல் குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லித் தருகின்றது. நினைவு கூறப்படக்கூடிய பொருளாக நீங்கள் இல்லை என்று குர்ஆனுடைய வசனம் குறிப்பிட்டு தருகின்றது. நாம் பிறப்பதற்கு முன்பாக என்னவாக இருந்தோம், எதிலிருந்து நாம் பிறந்தோம்? குர்ஆனுடைய வசனம் சொல்கின்றது, சாதாரண அசுத்தமான அருவருப்பான இந்திரிய துளியிலிருந்து படைக்கப்பட்டவன் தான் மனிதன். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப இதன் மூலமாகத்தான் மனிதன் இந்த உலகத்திலே உருவம் கொடுக்கப்பட்டு இந்த உலகத்திலே அல்லாஹ் வெளியாக்கி நம்மை மனிதனாக படைத்திருக்கின்றார். அதற்கு பிறகு நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் பட்டங்கள் வந்தது, பதவிகள் வந்தது, பொருளாதார செழிப்பு வந்தது, பொருளாதாரத்தில் உயர்வு வந்தது.
ஆனால் ஆரம்ப நிலையை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இப்படி இருக்க நீங்கள் சாதாரண இந்திரிய துளியிலிருந்து, அருவருப்பான அந்த அசுத்தத்திலிருந்து தான் நீங்கள் படைக்கப்பட்டீர்கள். இப்படி இருக்க எப்படி உங்களுக்கு பெருமை வரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பார்த்து கேட்கின்றார்கள். யாரிடத்தில் பெருமை இருக்குகின்றதோ அவர்கள் சூனம் போக முடியாது, சூனத்திற்கு இந்த குணம் தடையாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். யாரிடத்தில் பெருமை இருக்குகின்றதோ இந்த உலகத்தில் அழிவுதான், நாளை ஆகிரத்திலும் அவர்களுக்கு அழிவைத்தான் தேடும் என்றார்கள். ஹஸ்ஸான் என்ற நாடு, அங்கே மன்னராக இருக்கக்கூடிய ஜபலா என்று சொல்லக்கூடியவர் இஸ்லாத்திலே இணைகிறார். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் ஐநூறு பட்டாளங்களோடு ஒரு நாட்டினுடைய மன்னராக இருக்கக்கூடியவர் மிடுக்கான உடை, தான் வாழ்வதே ஒரு ஆடம்பரமான ஒரு மிடுக்கான வாழ்க்கை தான் மன்னர்கள் வாழக்கூடிய வாழ்க்கை. இப்ப அந்த மன்னர் ஐநூறு பட்டாளங்களோடு இஸ்லாத்திலே உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்திலே வந்து இணைகிறார். மதீனாவுக்கு வந்தார், தன்னை தீனுல் இஸ்லாத்திலே இணைத்துக் கொள்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுக்கு உபகாரம் செய்கின்றார்கள். ஒரு நாட்டினுடைய மன்னர் அவருக்கு செய்ய வேண்டிய உபகாரத்தை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்கின்றார்கள். மிகுந்த சந்தோஷம் அந்த ஜபலாவுக்கு ஏற்படுகின்றது. இப்பொழுது நான் மதீனாவிலிருந்து மக்கா சென்று உம்ரா செய்ய போகிறேன் என்று மக்காவுக்கு செல்கிறார். அருமையானவர்களே, உம்ராவுக்கு சென்றால் நான்கு விஷயங்கள் அந்த உம்ராவிலே அடங்கி இருக்கின்றது. ஒன்று, நிய்யத்து செய்து இஹ்ராம் கட்டிக்கொள்வது. அது எவ்வளோ பெரிய நாட்டினுடைய மன்னனாக இருந்தாலும் சரி, அந்த இஹ்ராமுடைய உடையை அணிந்தால்தான் அது உம்ரா. நிய்யத்து செய்து இஹ்ராமுடைய உடையை அணிந்து கொள்வது. இரண்டாவதாக ஏழு தடவை காபத்துல்லாவை தவாஃப் செய்வது. மூன்றாவது சஃபா மர்வா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் தொங்கோட்டம் போடுவது. நான்காவதாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தலைமுடியை களைவது. பெண்கள் ஒரு சுத்து எடுத்து வெட்டி கொள்வார்கள், ஆண்கள் தன்னுடைய முடியை மொட்டையடித்துக் கொள்வார்கள். இப்ப இந்த நான்கு விஷயங்கள் உம்ராவில் கட்டாய கடமை. இதை செய்தால்தான் உம்ரா ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த நாட்டினுடைய ஹஸ்ஸானுடைய நாட்டினுடைய ஜபலா என்று சொல்லவர் எஹராம் கட்டி தவாப் செய்கிறார். தவாப் செய்யும் பொழுது சாதாரண ஒரு ஏழை அந்த ஜபலாவினுடைய ஆடையை மிதித்து விடுகின்றார். தவாபு செய்யும் பொழுது அறியாமல் மிதித்து விடுகின்றார். ஓங்கி ஒரு அற விட்டார் அந்த ஏழையை. செய்யக்கூடிய அமல் அங்கே தவாஃப், அல்லாஹுடைய ஆலயம், கண்ணியமான ஆலயம், அந்த இடத்தில் தன்னுடைய ஆடையை மிதித்ததின் காரணமாக அவரை அடிக்குகிறார். பல்லும் மூக்கும் உடைந்து விடுகின்றது அடித்த அடியில். இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு செல்கிறது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஜபலாவை அழைத்து, நீங்கள் அவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள், அவர் மன்னித்து விட்டால் சரி, இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்தீர்களோ அதை அவர் செய்தாக வேண்டும், பல்லையும் மூக்கையும் உடைத்தாக வேண்டும் என்று அந்த மன்னரிடத்தில் சொல்லும் பொழுது, நான் இதை ஏற்க முடியாதுங்கிறார். நான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் எப்படி ஒரு நாட்டினுடைய மன்னனாக இருந்து கொண்டு என்னை அடிப்பதை நான் ஏற்றுக்கொள்வேனா? அதெல்லாம் முடியாதுங்கிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மனிதரிடத்தில் சொல்கின்றார்கள், அல் இஸ்லாமு தஅதிலு பைனக வ பைனஹு. எப்பொழுது நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றீர்களோ, யார் இஸ்லாத்தை ஏற்றாலும் சரி, உங்களுக்கும் அவருக்கும் மத்தியிலே சமத்துவம் கிடைத்து விட்டது. யாரும் அதில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. இஸ்லாத்திலே யார் இணைந்து விட்டார்களோ முஸ்லிம்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் கிடையாது. எல்லோரும் சமத்துவமானவர்கள். எனவே நீங்கள் அவரிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள். அவர் மன்னித்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், இல்லை என்று சொன்னால் நீங்கள் செய்ததை போன்று அவர் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அந்த மன்னர் மறுக்குகிறார், ஏற்க முடியாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நான் தண்டனையை நிறைவேற்றியது வரும் என்று சொன்னதும் அவர் ஒரு நாள் அவகாசம் கேட்கிறார். அவருடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அங்கிருந்து சென்று கிறிஸ்தவராக மதம் மாறிவிட்டார். நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். கிறிஸ்தவராக மதம் மாறிவிட்டார். இவருடைய வரலாறு இப்படி போனது. இறுதி காலகட்டங்களிலே என்னிடத்தில் இருந்த அந்த பெருமை, ஒரு சாதாரண ஒரு ஏழை இடத்தில் நான் நடந்து கொண்ட விதம், அதை நான் எண்ணி வருத்தப்படாமல் நான் கிறிஸ்தவனாக மாறிவிட்டேனே என்று அவர் அழுது புலம்பினார் என்று அவருடைய வரலாறுகள் நீளுகின்றது. இந்த இடத்திலே இந்த பெருமை ஈமானையை இழக்கச் செய்துவிடும் என்ற பாடத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கை நல்வழி அது கேள்விக்குறியிலே அமைந்துவிடும். ஆக பெருமை இருந்தது என்று சொன்னால் அந்த பெருமையின் காரணமாக சொர்க்கம் செல்ல அது தடையாக இருக்கும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த உலகத்திலே ஐந்து விஷயங்களுக்காக வேண்டி பெருமை வருகின்றது. ஒன்று அழகு, இரண்டாவது அறிவு, மூன்றாவது பதவி, நான்காவது அதிகமான செல்வம், ஐந்தாவதாக தன்னுடைய குடும்ப பாரம்பரியம். இந்த ஐந்து விஷயங்களுக்காக வேண்டித்தான் இந்த உலகத்தில் பொதுவாக மனிதனிடத்திலே பெருமை வருவதற்கு காரணமாக இருக்குகின்றது. இந்த ஐந்து விஷயங்களும் நிலையானதல்ல, அழிந்து போகக்கூடியது. அழகு அது நிரந்தரமானதல்ல. ஏதாவது ஒரு ஆக்சிடென்டோ ஏதாவது ஒன்று விபத்துக்களோ நடந்தால் அந்த அழகை இழக்க நேருகின்றது. அல்லது அறிவு, ஒரு நேரத்தில் அந்த அறிவு மழுங்க செய்கின்றது. அதே போன்று அதிகமான செல்வம், இந்த அதிகமான செல்வமும் சில தலைமுறைகளுக்கு பிறகு அதை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. பதவி, அந்த பதவியும் நிரந்தரமானதல்ல, குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அந்த பதவியும் இழக்க நேருகின்றது. குடும்ப பாரம்பரியம், குடும்ப பாரம்பரியமும் சில காலங்களிலேயே வேறொரு குடும்பம் மிக சிறந்த பாரம்பரியமாக உருவெடுக்கக்கூடியதாக இருக்குகின்றது. ஆக இந்த ஐந்து பெருமையை தேடித்தரக்கூடிய இந்த ஐந்து விஷயங்களும் நிலையானதல்ல என்பதை மனித சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். சொர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்ட ஷைத்தான் எதன் காரணமாக இந்த பூமியிலே தூக்கி வீசப்பட்டான்? அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ஷைத்தான் எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலைக்கு இருந்தான். சுவனத்திலே சைத்தான் இருந்தான். மலக்குகளுக்கு ஆசிரியராக இருந்தவன் ஷைத்தான். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன ஒரு வார்த்தை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கண்ணியம் கொடுங்கள். என்ன சொன்னா நமக்கு தெரிந்தது, நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், ஆதமோ சாதாரண மிதிக்கக்கூடிய மண்ணால் படைக்கப்பட்டவன், நான் தான் உயர்ந்தவன் என்ற பெருமை அந்த ஷைத்தானிடத்திலே அதிகரித்தது. அதனால் ஷைத்தான் லஅனத்துல்லாஹி அலைஹி கியாமத்து நாள் வரை சபிக்கப்பட்டவனாக சூன நோகத்திலிருந்து அவன் வெளியாக்கப்பட்டான் என்ற வரலாறுகள் நமக்கு தெரியும். ஆக பெருமை சொர்க்கம் செல்வதிலிருந்து நம்மை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. பெருமை அல்லாமல் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை நம்மிடத்தில் வர வேண்டும். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் குலூல், மோசடி செய்யக்கூடிய குணம். இந்த குணம் யாரிடத்தில் இருக்குகின்றதோ அவர் சொர்க்கம் செல்வதற்கு அது தடையாக இருக்கும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
லா யஹில்லு அஹதுக்கும் ஹீன யகில்லு வஹுவ முஃமினூன், ஒரு உண்மையான முஃமின் மோசடி செய்ய மாட்டான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு மோசடி எப்படியெல்லாம் நடக்குது, வார்த்தையில மோசடி, உனக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், வார்த்தையால் இன்னைக்கு இன்று இனிப்பான வார்த்தைகள், தேன் சிந்தும் வார்த்தைகள், வார்த்தையால் மோசடி, வியாபாரத்தில் மோசடி, அளவை நிறுவையில் மோசடி, கலப்படம், இன்று இது போன்ற மோசடிகள் நடைபெறுகின்றது. இந்த மோசடி குணம் யாரிடத்தில் இருக்குகின்றதோ அவர் சூனம் செல்ல முடியாது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹைபர் போர் நடைபெறுகின்றது. அந்த போரிலே பல முஸ்லிம்கள் தன்னுடைய இன்னுயிரை நீக்குகின்றார்கள், ஷஹீதாகின்றார்கள். ஒரு சஹாபி அவர்கள் போர்க்களத்திலே ஓடோடி வருகின்றார். களத்திலே அங்கே ஷஹீதாகி கிடக்கக்கூடிய ஒவ்வொரு சஹாபியையும் போய் பார்க்குகிறார். ஹாதா ஃபுலானுன் ஷஹீதுன், ஒருவரை பார்க்குகிறார். பார்த்து சொல்கின்றார், இந்த மனிதர் ஷஹீத், ஷுஹதா, இஸ்லாத்திற்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்தவர், அல்லாஹுடைய பாதையில் தன்னுடைய உயிரை துறந்தவர் என்று ஒரு மனிதரை தூக்கி சொல்கிறார். அடுத்து ஒரு மனிதரை பார்க்குகிறார். ஹாதா ஃபுலானுன் ஷஹீதுன், இவரும் அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதானவர் என்று இப்படி ஒவ்வொரு நபர்களாக ஷஹீதான ஒவ்வொரு சஹாபியையும் தூக்கி சொல்கிறார். ஒருவரை தூக்கி ஹாதா ஃபுலானுன் ஷஹீதுன், இவர் வீர தியாகி என்று சொல்லக்கூடிய நேரத்திலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடத்திலே சொன்னார்கள், கல்லா இன்னி ரஅய்துஹு ஃபின்னார், நீ அவரை ஷஹீத் என்று சொல்லாதே, இவரை நான் நரகத்தில் பார்த்தேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை அங்கே பணயம் வைத்து ஷஹீதானவர், அவரை நீ சொர்க்க ஷஹீத் என்று சொல்லாதே, இன்னி ரஅய்துஹு ஃபின்னார், அவரை நான் நரகத்தில் பார்த்தேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபீ புர்தத்தில் ஹல்லா, அவர் செய்த குற்றம் என்ன, அவர் செய்த தீவினை என்ன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, போரிலே கிடைத்த பொது சொத்திலே, போரிலே கிடைத்த அந்த வெற்றியின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொது சொத்திலே ஒரு போர்வை தனக்காக எடுத்துக்கொண்டார். வேறு எதுவும் அவர் செய்யல. போரில் கனிமத்தாக கிடைத்த அந்த பொது சொத்திலிருந்து ஒரு போர்வை தன்னுடைய தேவைக்காக வேண்டி எடுத்துக்கொண்டார். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர் மோசடி செய்தார், எனவே இவர் நரகவாசி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நரகத்திலே பார்த்ததாக ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஆக மோசடி செய்யக்கூடிய துர்க்குணம் யாரிடத்திலே இருக்குகின்றதோ அந்த துர்க்குணம் அவரை சொர்க்கம் செல்வதிலிருந்து தடுத்துவிடும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் கடனோடு இருக்கக்கூடிய நிலையில் மௌத்தானாரோ அந்த கடன் அவரை சூனம் செல்ல விடாமல் தடுக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்று நிகழ்ச்சிகள் நமக்கு தெரியும். கடன் கடனோடு யார் மரணித்தாரோ அப்படிப்பட்ட ஜனாசாவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்த மாட்டார்கள். காரணம், இவர் கடனை பெற்ற நிலையில் அதை அடைக்காமல் மரணித்திருக்கிறார், அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தூரமானவர் என்ற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடன் பெற்ற நிலையிலேயே மரணித்தவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்த மாட்டார்கள். சல்லு அலா சாஹிபுக்கும், சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுடைய சகோதரருக்கு நீங்க தொழுகை நடத்துங்க, நான் நடத்த மாட்டேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார். அருமையானவர்களே, கடனை திருப்பி கொடுத்து விட வேண்டும். கடனோடு நாம் மரணித்தால் நம்முடைய நிலைமை என்ன அமல் செய்திருந்தாலும் சரி, சொர்க்கத்தில் செல்ல விடாமல் அது தடுக்கக்கூடியதாக இருக்குகின்றதை நாம் நினைவில் இருத்த வேண்டும். ஒருவர் அல்லாஹுடைய பாதையிலே ஷஹீதாகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வீர தியாகிக்காக வேண்டி தரக்கூடிய நன்மை என்னவென்று சொன்னால், ஷஹீத ஷஹீதின் காரணமாக அவருடைய எல்லா பாவங்களையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மன்னிக்குகிறான். இல்லத்தைன, அவர் கடனோடு மரணித்திருந்தால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது, அவர் சுவனத்திலே செல்ல முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து ஒவ்வொரு நாளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் மஹரமி வல் மஅஸம், யா அல்லாஹ், கடனை விட்டு என்னை என்னை பாதுகாப்பாயாக, பாவம் செய்வதிலிருந்து யா அல்லாஹ் என்னை நீ காப்பாற்றுவாயாக என்ற துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, யா ரசூலல்லாஹ் மா அக்ஸரு தஸ்தஈனு மினல் மஹரமி வல் மக்ஸம், அதிகமாக கடனிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு தேடுகின்றீர்களே என்று பெருமானாரிடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கக்கூடிய நேரத்திலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா ஹரிம ஹத்தஸ வ கதிப வ வஅத அஹலஃப. யார் கடன் பெற்று இருக்கின்றார்களோ அவர் பேசினால் பல பாவங்கள் நிகழ்வதற்கு அது காரணமாக அமைகின்றது. கடனை கொடுத்தவர் அந்த கடனை கேட்கும் பொழுது நாளைக்கு தானே அல்லது இன்ன தேர்ல தானே அப்படின்னு சொல்லி பொய் சொல்லக்கூடிய அளவிற்குண்டான பாவத்தை செய்வதற்கு அது தூண்டுகின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, வவஅத அஹ்லஃப, வாக்குறுதியை அவர் மீறுவார், வாக்குறுதியை அவர் நிறைவேற்ற மாட்டார். இது போன்ற குற்றம் கடனின் காரணமாக ஏற்படுகின்றது, இது பெரும்பாவம், எனவேதான் நான் கடனிலிருந்து நான் பாதுகாப்பு தேடினேன் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. ஆக கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றியினுடைய பாதையை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். நாம் செய்யக்கூடிய நன்மைகள் அதில் எது அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டது உறுதியாக சொல்ல முடியுமா? இப்ப இது போன்ற துர்க்குணம், இந்த பண் இந்த தீய பண்பாடுகள், பண்புகள் நம்மிடத்தில் இருந்தால் நம்முடைய நிலை என்ன என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த மூன்று விஷயத்திலிருந்து பாதுகாப்பை தேடினார்கள். இந்த மூன்று விஷயம் நம்மை சூனம் போகாமல் தடுக்கும். ஒன்று பெருமை, இரண்டாவது மோசடி, மூன்றாவது கடனோடு மரணிப்பது. இந்த நிலையோடு மரணித்தால் சொர்க்கத்தை செல்ல விடாமல் தடுக்கக்கூடியதாக இருக்குகின்றது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த தீய குணங்கள் இதிலிருந்து ஒரு விஷயம் நம்மிடத்தில் இருந்தாலும் அதை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து களைந்து அதிலிருந்து நம்மை திருத்தி நாம் மாநபி காட்டிய வழியில் நாம் செயல்படுமையானால் நிச்சயமாக நமக்கு சொர்க்கம் இருக்குகின்றது. அதனை நாம் பின்பற்றி வாழ்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் சொர்க்கவாசியாக ஆக்கி அருள்வானாக. சுவனபதியில் உயர்ந்த சுவனபதியான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நம் அனைவர்களுக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர்.